வணக்கம். இன்று நாம் உக்ரேனின் வான்படை வலிமை அடைகின்றதா என்பதை பற்றி பார்ப்போமாக. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி உக்ரேனுக்கு மேலும் சில F-16 போர் விமானங்களும் Mirage-2000 போர் விமானங்களும் கிடைத்துள்ளன. எத்தனை விமானங்கள் கிடைத்தன என்பது பற்றி உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் தெளிவாக குறிப்பிடவில்லை. அதை அவர் மறைத்து வைத்தார் என்று சொல்ல வேண்டும். ukraine ஒரு சிறந்த விமானப்படையை உருவாக்க 128 நான்காம் தலைமுறை போர் விமானங்கள் தேவைப்படுகின்றன. அவற்றை டென்மார்க், நெதர்லாந்து, நோர்வே போன்ற நாடுகள் உக்ரைனுக்கு வழங்க முன் வந்துள்ளன. பிரான்சும் அதை வழங்க முன் வந்துள்ளது. உக்ரைனுக்கு நான்காம் தலைமுறை போர் விமானங்களை வழங்குவது தொடர்பாக ஸ்வீடனும் சிந்தித்து வருகின்றது. அதற்கான பல நடவடிக்கைகளையும் ஸ்வீடன் முன்னெடுத்துள்ளது. பிரித்தானியா தன்னுடைய டைஃபோன் என்ற நான்காம் தலைமுறை போர் விமானத்தை உக்ரைனுக்கு வழங்குவதில்லை என்று முடிவெடுத்துள்ளது. அமெரிக்க தயாரிப்பான F-16 போர் விமானங்களில் 15 வகையான போர் விமானங்கள் உள்ளன. F-16A இலிருந்து F-16B வரைக்கும் 15 வகையான போர் விமானங்கள் உள்ளன. பழைய போர் விமானங்களான F-16 B/C போன்ற விமானங்களையே உக்ரைனுக்கு நெதர்லாந்து, டென்மார்க்கு, நோர்வே போன்ற நாடுகள் வழங்கவிருக்கின்றன. ஒரு சில விமானங்கள் உக்ரைனுக்கு ஏற்கனவே கிடைத்துவிட்டன. F-16 போர் விமானங்கள் ஏற்கனவே கிடைத்துவிட்டன. பிரான்ஸ் 6 Mirage-2000 போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது.
ஸ்வீடன் தனது Gripen Jas 39 விமானங்களை உக்ரேனுக்கு வழங்க தயாராகி வருகின்றது. சோவியத் ஒன்றிய காலத்து பழைய MiG-29, Su-27 ஆகிய போர் விமானங்களை வைத்து அல்லாடும் ukraine தற்போது அமெரிக்காவின் பழைய F-16BC போர் விமானங்களை பாவிக்க தொடங்கியுள்ளது. The Mirage-2000 is a multi-role single-engine jet fighter ஆகும். அதாவது ஒற்றை இயந்திர பற்பணி போர் விமானம் ஆகும். 2025 மார்ச் 7ஆம் தேதி பிரான்ஸ் வழங்கிய Mirage-2000 பாவித்து ukraine ரஷ்யாவின் KH-101 என்னும் குரூஸ் மிசைலை இடைமறித்து அழித்தது. இது ஒலியிலும் பார்க்க குறைந்த வேகத்தில் பாய்கின்ற ரஷ்யாவின் ஏவுகணையாகும். Mirage-2000, F-16BC ஆகிய விமானங்களை ரஷ்ய எல்லையில் இருந்து தொலைவான இடத்தில் இருந்து கிளம்ப வைத்து ரஷ்ய ukraine போர் முனையிலிருந்து தொலைவில் வைத்தே ukraine வானிலிருந்து தனது தாக்குதல்களை ரஷ்யாவின் இலக்குகள் மீது செய்கின்றது.
பிரான்சின் Mirage-2000 F வகை போர் விமானங்கள் உக்ரேனுக்கு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவற்றின் ரடார்கள் ரஷ்யாவின் ரடார்களுக்கு ஈடானவையாகும். உக்ரேனுக்கு பிரான்ஸ் வழங்கிய Mirage-2000 விமானங்களில் ICMS எனப்படும் நவீன தற்பாதுகாப்பு முறைமை இணைக்கப்பட்டுள்ளது.
உக்ரேனுக்கு கிடைத்துள்ள அமெரிக்க தயாரிப்பு F-16 போர் விமானங்கள் 40 ஆண்டுகள் பழமையானவை. இஸ்ரேல் F-16C போர் விமானங்களை 2024ஆம் ஆண்டு சேவையிலிருந்து விலக்கியுள்ளது. அந்த அளவுக்கு அவை தற்போதைய போர் சூழலுக்கு உகந்தவை அற்றது என இஸ்ரேல் கருதுவதால் அப்படி செய்துள்ளது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் அமைப்புகளுக்கு எதிராக தான் அதிகமான போரை செய்கின்றன. அவற்றுக்கு கூட பாவிக்க முடியாத F-16C போர் விமானங்கள் தான் உக்ரேனுக்கு கிடைத்துள்ளன. உக்ரேனுக்கு F-16BC விமானங்கள் வழங்கும் நாடுகள் அவற்றில் பாரிய மேம்படுத்தல்களை செய்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால்தான் அந்த போர் விமானங்களை வழங்குவதில் நீண்டகால தாமதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதிலும் முக்கியமாக ரடார் போன்ற இலத்திரனியல் கருவிகள் புதிய போர் முறைமைகளுக்கு ஏற்பவும் ரஷ்யாவை எதிர்கொள்ளும் வகையிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. F-16BC மூலம் ரஷ்ய படைநிலைகள் மீது தாக்குதல் செய்த உக்ரேனிய போர் விமானிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தங்களால் எதிரியின் இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஒரு கட்டிடத்தின் மீது தாக்குதல் செய்யும் போது எந்த ஜன்னலை தங்களுடைய ஏவுகணை போய் தாக்க வேண்டும் என்று தாங்கள் இலக்கு வைத்து தாக்கின்ற போது அந்த இலக்கும் சரியான வகையில் போய் அந்த இலக்கு தாக்கப்படுகின்றது என்று உக்ரேனிய விமானிகள் சொல்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட கட்டிடம் மீது F-16 போர் விமானங்களிலிருந்து உக்ரேனிய போர் விமானிகள் தாக்குதல் செய்யும் போது அந்த கட்டிடத்தில் எந்த ஜன்னலில் தங்களுடைய ஏவுகணை போய் தாக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தால் அந்த ஜன்னலை அப்படியே இலக்கு தக்காமல் அந்த ஏவுகணை போய் தாக்கும். அந்த அளவுக்கு F-16 போர் விமானங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன என உக்ரேனிய போர் விமானிகள் சொல்கின்றனர்.
F-16 போன்ற போர் விமானங்களுக்கு 5000 ஏக்கர் நிலப்பரப்பும் 10,000 அடி நீள ஓடுபாதையும் தேவை. ஆனால் ஸ்வீடனின் Gripen Jas 39 விமானம் தெருக்களிலிருந்தே வான் நோக்கி பறக்க வல்லன.
ஸ்வீடனின் 8 ஜாஸ் Gripen போர் விமானங்கள் போலந்தில் நிறுத்தப்பட்டுள்ளன. அவை வான் மற்றும் கடற்பரப்பு கண்காணிப்பு, வான்சார் படை போக்குவரத்து ஆகியவற்றில் ஈடுபடுகின்றன. சோவியத் ஒன்றிய காலத்து பழைய MiG-29, Su-27 ஆகிய போர் விமானங்களை வைத்து அல்லாடும் ukraine தற்போது அமெரிக்காவின் பழைய F-16 போர் விமானங்களை பாவிக்க தொடங்கியுள்ளது. அதன் மூலம் ukraine மேற்கு நாடுகளின் போர் விமானங்களை பாவிக்கும் திறனையும் பெறுகின்றது. நெதர்லாந்து 24 F-16களையும், டென்மார்க் 19 F-16களையும், நோர்வே 6 F-16களையும் உக்ரேனுக்கு வழங்குவதாக ஒத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இவை 40 ஆண்டுகள் பழமையானவை. இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்காவின் புதிய F-35 போர் விமானங்களை வாங்குவதால் அவற்றிற்கு F-16 போர் விமானங்கள் தேவையற்றவை ஆகிவிட்டன.
இலத்திரனியல் போர் முறைமை என்பது எதிரியின் தொடர்பாடல்களை குழப்புதல், அதாவது ஜாமிங், எதிரியின் ரடார்களை ஏமாற்றும் சமிக்ஞைகளை கொடுத்தல், giving wrong signals to the enemy's radars, எதிரியின் தொடர்பாடல்களை இடைமறித்து அறிந்து கொள்ளல், எதிரியின் செயற்பாடுகளை வானிலும் தரையிலும் குழப்புதல் போன்றவையாகும். ஸ்வீடனின் Gripen ஜாஸ் போர் விமானங்கள் முதற்தர இலத்திரனியல் போர் முறைமைகளை கொண்டவை. அவை மலிவானவை, பாரம் குறைந்தவை, குறைந்த பராமரிப்பில் அவற்றை இயக்க முடியும், குறைந்த பறப்பு செலவு, ஃப்ளையிங் எக்ஸ்பென்சஸ் வெரி லோ. விமானம் ஓடுபாதை தேவையில்லாமல் தரையிலிருந்து கிளம்பி போக வல்லது. அதே போல ஓடுபாதை இல்லாமல் தரை இறங்கவும் வல்லது. Gripen போர் விமானங்களை ஒரு பெரிய நீண்ட தெருவில் வைத்தே குறுகிய தூரம் ஓடி வானை நோக்கி பறந்து செல்லும். அதே போல தரை இறங்கும் போதும் ஒரு பெருந்தெருவில் அதை தரை இறக்க முடியும். அப்போ பெரிய விமான நிலையம் தேவையில்லாமல் அதை மறைத்து வைத்திருக்க முடியும். அத்துடன் இந்த புதிய தரமான AESA radar, infrared search and track system போன்றவை மட்டுமல்ல, highly advance electronic warfare and communication system போன்றவற்றை இந்த ஸ்வீடனுடைய இந்த Gripen போர் விமானங்கள் கொண்டன. ஸ்வீடனின் Gripen Jas 39E போர் விமானம், அது ஒரு புது வகையான போர் விமானம். அது உக்ரேனுக்கு வழங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு என சொல்லப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டுக்கு பின்புதான் அவை உருவாக்கப்பட்டவை என்பதால் தற்கால போர் முறைமையில், தற்கால போர் முனைகளில் அவை சிறப்பாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனுடைய வான் வலிமையை இந்த விமானங்கள் மேம்படுத்தினாலும், அதாவது பிரான்சினுடைய Mirage-2000, அமெரிக்காவினுடைய F-16 போன்றவை மேம்படுத்தினாலும் அவை பழைய விமானங்கள் என்பதால், பிரான்சுடைய போர் விமானமும் அமெரிக்காவுடைய போர் விமானங்களும் பழையவை என்பதால், ஆனால் உக்ரேனுக்கு Gripen Jas 39E போர் விமானம் கிடைத்தால் அது பாரிய மாற்றத்தை அந்த ukraine ரஷ்ய போர் முனையில் ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.